தற்போதைய சூழ்நிலையை பொறுத்தவரையில் அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை தொடர்பான விடயங்கள். அதிலும் இசாரா செவ்வந்தி தொடர்பான விடயங்கள் நாளுக்கு நாள் பலதரப்பட்ட விடயங்கள் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை தொடர்பாக இசாரா செவ்வந்தி கடந்த வாரம் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்ததற்கு பிற்பாடு இப்போது தொன்னூறு நாட்களினுடைய தடுப்பு காவல்ல இசாரா செவ்வந்தி வைக்கப்பட்டிருக்கிறார். வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் வழங்கக்கூடிய வாக்குமூலங்களினுடைய அடிப்படையில் ஏராளமானவர்களுடைய கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான சம்பவங்கள் தற்போது நிகழப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்படுவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னர் இசாரா செவ்வந்தி வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து சென்றதாக இசாரா செவ்வந்தியினுடைய மாமா தெரிவித்திருக்கிறார். இசாரா செவ்வந்தி தனது இரண்டாவது சகோதரியின் மகள். அவருடைய தாய்க்கு மற்றுமொரு நபருடன் தொடர்பு இருந்தது. அவருடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் இசாரா செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் தான் இசாரா செவ்வந்தியின் வாழ்க்கை மாற்றமடைந்தது. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் அதிகமாக வீட்டில் தங்குவதில்லை. நண்பர்கள் மற்றும் அயலவர்களுடைய வீட்டுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய சகோதரரும் சித்தப்பாவும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை பார்க்க செல்வதாக கூறி செவ்வந்தி தொடர்ந்தும் வீட்டிலிருந்து செல்வார். அந்த சந்தர்ப்பங்களில் அவரிடம் அதிக பணம் இருந்தது. ஆனால் அந்த பணம் எவ்வாறு அவருக்கு கிடைத்தது என்பது தொடர்பில் எங்களுக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லி அவரின் மாமா பல தகவல்களை இப்போது வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். இதேவேளை விளக்கமறியலில் இருந்த போது ஹெகல் பத்ர பத்மேவை சந்தித்துள்ளதாக இசாரா கூறியிருக்கிறார். பத்மே என்பவர் தொடர்பில் எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் பத்மே தொடர்பில் இசாரா அடிக்கடி பேசியதுண்டு. அவரது வீட்டுக்கும் சென்றுள்ளார். அவருடைய குடும்பத்தினருடன் நெருங்கி பழகியும் உள்ளார் என செவ்வந்தியின் மாமா தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி வெளிநாட்டுக்கு செல்வதாக வீட்டார் மற்றும் உறவினர்கள் அனைவரிடமும் தெரிவித்துவிட்டு அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டார். மஞ்சள் நிற சிற்றூந்து ஒன்றில் அவரை ஏற்றிச் சென்றனர். அதற்கு பின்னர் அவருடனான எங்களது தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. அவர் வீட்டிலிருந்து சென்று பல நாட்களுக்கு பின்னர் தான் ருமேனியாவில் தங்கியிருப்பதாகவும் தனக்கு இன்னும் தொழில் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் செவ்வந்தி கூறியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனினும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டவுடன் உடனடியாக நான் அவரை அடையாளம் கண்டு கொண்டேன். வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறி அவர் இவ்வாறான தொழிலில் ஈடுபட்டிருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அன்றைய தினமே மினுவாங்கொடை காவல்துறையினர் எங்களது வீட்டுக்கு வந்தனர். அதன்போது தனது சகோதரியையும் செவ்வந்தியின் சகோதரரையும் வாக்குமூலம் வழங்க அழைத்துச் சென்றனர். செவ்வந்தி சிறுவயது முதல் எவ்விதமான வேலைகளையும் செய்வதில்லை. அவள் மிகவும் மென்மையானவள். நாய்க்குட்டி வளர்த்தல், பூந்தோட்டம் அமைத்தல் என சிறிய வேலைகளை மட்டுமே அவர் செய்து வந்தார் என்று செவ்வந்தியினுடைய மாமா இப்போது காவல்துறையினரிடம் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது செவ்வந்தியுடனான கைதுகளுக்கு பிற்பாடு பல தகவல்கள் நாளுக்கு நாள் வெளிவந்தபடி இருக்கிறது. அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கும் அவர்களை சுற்றியுள்ள உளவுத்துறை அதிகாரிகளுக்கும் ஒரு பயனுள்ள முறையாக உருவாக்கப்பட்டதாக கருதப்படும் ஒரு விடயமாக பொடி டபுள் தந்திரோபாய முறை காணப்படுகிறது. படுகொலையை தவிர்ப்பதற்கோ அல்லது எதிரியை வழி தவறச் செய்வதற்கோ ஒரு முறையாக செயல்பட இதனை பல அதிகாரத்தவர்கள் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் இன்று இலங்கையை தாண்டி உலக செய்திகளிலும் வரிக்கு வரி வெளிப்படுத்தப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரமும் அதன் சூத்திரதாரியான இசாரா தொடர்பான இந்த திட்டமிடல்களும் விசாரணை அதிகாரிகளிடையே ஒரு நிமிடம் அதிர்ச்சியடைய வைத்திருக்கக்கூடும் என்பதை கூறியாக வேண்டும். ஒரு நபரை திட்டமிட்டு கொலை செய்து அந்த கொலையிலிருந்து தப்பித்து நாடு கடந்து சென்று அங்கு சுற்றி வளைக்கப்பட்டு தற்போது நாட்டில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி இந்த முறையில் தன்னை மாற்றிக்கொள்ளவும் அதனை கொண்டு ஐரோப்பிய நாட்டுக்கு தப்பிச் செல்ல முடியும் என திட்டமிட்ட விடயங்கள் சாதாரணமானவை அல்ல என்பது ஒரு விடயமாகும். இது புலனாய்வுகளையும் பல குற்ற பயிற்சிகளையும் பெற்று அதிலிருந்து விடுபட மேற்கொள்ளும் இலக்குகளில் ஊகிக்க முடியாத சதித்திட்டமாக கருதப்படுகிறது. அந்த அடிப்படையில் தற்போது தடுப்பு காவலில் இருக்கக்கூடிய இசாரா செவ்வந்தி வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஏராளமானவர்கள் இப்போது அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் இந்த பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்திக்கு கிளிநொச்சி அம்பாள்குளம் தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் இந்தியாவிற்கு தப்பிச் செல்லும் நோக்கில் இசாரா செவ்வந்தி கிளிநொச்சியிலும் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இசாரா நேற்று தாம் தங்கியிருந்த இடங்களை விசாரணை அதிகாரிகளிடம் அடையாளம் காட்டி வரும் பின்னணியில் நேற்று கிளிநொச்சிக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். அது மாத்திரமல்லாது இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள மத்துகம பிரியங்கா கடந்த மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் ஹொஸ்கடிய சின்னத்தில் சுயேட்சை குழுவிலிருந்து தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறார். இசாரா செவ்வந்திக்கு நாட்டை விட்டு தப்பிச் செல்ல ஆதரவளித்த மத்துகம சான் என்ற சான் அரோஸ் ஜெயசிங் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் பிரியங்கா என்ற பெண்ணுக்காக தனது முகநூல் மூலம் பிரச்சாரம் செய்திருக்கிறார். ஐம்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபரின் மகனும் மத்துகம சுத்தா எனப்படும் குற்ற செயல்களில் ஈடுபட்டவர் எனவும் அவர் தற்போது துபாய் நாட்டிற்கு தலைமறைவாகியுள்ளதும் தெரிவிக்கப்படுகிறது. இப்படியாக நாளுக்கு நாள் செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தில் பல குளறுபடிகள் இருக்கிறது, பல நபர்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உட்பட கட்சியையும் அதன் தலைமையையும் இழிவுபடுத்தும் நோக்கில் திட்டமிட்ட முறையில் பொய்யான பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சாட்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் பிற மூத்த உறுப்பினர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தொடர்ச்சியான இணையவழி அவதூறு பிரச்சாரத்தை மேற்கோள் காட்டி இன்று முறைப்பாடு அளிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இசாரா செவ்வந்தி இந்த கொலைக்கு ஐரோப்பிய மோகத்தால் தான் இதை செய்திருக்கிறார் என்று சொல்லியும் பல உண்மைகள் வெளியாகி இருக்கிறது. இசாரா எந்த பணத்தையும் பெறவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்வதே இசாராவின் ஒரே கனவாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இசாரா செவ்வந்திக்கு வழங்கியிருக்கக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக ஜே கே பாய் என்ற நபருக்கு பத்மி அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வழங்கி போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்து இசாராவை ஐரோப்பாவிற்கு அனுப்ப திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. சஞ்சீவ கொலைக்கு பத்மேவிடமிருந்து எந்த பணத்தையும் பெறவில்லை எனவும் நேபாளத்தில் தங்கியிருந்த அவர் மாதாந்தம் தனக்கு பணம் அனுப்பியதாகவும் இசாராவிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிவித்திருக்கிறார். இப்படியாக இலங்கையை பொறுத்தவரையில் இசாராவினுடைய வாக்குமூலம் தற்போது பேசுபொருளாகி இருக்கிறது. தொடர்ந்தும் எதிர்பாருங்கள் இசாரா பற்றிய தகவல்களை.